யாழ்ப்பாணம் நெல்லியடி நகரில் எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியரை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கத்தியால் வெட்டி காயப்படுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நெல்லியடி பொலிஸ் நிலையத்திற்கு முன்புறமாக உள்ள எரிபொருள் நிலையத்தில் நேற்று வியாழக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நெல்லியடி நகரிலுள்ள கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியரே கத்தியால் வெட்டி காயப்படுத்தப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரண்டு இளைஞர்கள் எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது ஊழியரை திடீரென கத்தியால் வெட்ட ஆரம்பித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பாக C C T V காணொலியை அடிப்படையாக கொண்டு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொலிஸ் நிலையத்தின் முன்பாகவே வன்முறை கும்பலைச் சேர்ந்தவர்கள் குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ளது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.